Narayana Hare Narayana Hare Narayana Hare Narayana Narayana Hare Narayana Hare Narayana Hare Narayana Narayana.
குருட்சேத்திர போரில் தான் ஆயுதம் ஏதும் ஏந்த மாட்டேன் என்று தெரிவித்த கண்ணபரமாத்மா தனது சங்கினை வலக்கரத்திலும் சக்கரத்தினை இடக்கரத்திலும் மாறி வைத்து கொண்டு இருந்தார் என்பது வரலாறு. இதனை நமக்கு வித்தியாசமான தோற்றமாக நமக்கு காட்சி தருகின்ற பெருமாள் ஒன் ஒருவரை தான் நாம் தற்போது தரிசிக்க இருக்கின்றோம். சென்னை மாநகரம் தாம்பரம் பகுதியிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மணிமங்கலம் ராஜகோபால சுவாமி கோவில். வாருங்கள் அன்பர்களே, எனது தெய்வீக பயணத்தை தாங்கள் என்னோடு தரிசிக்க ஆரம்பிக்கலாம். இங்குள்ள ராஜகோபால சுவாமி கோவிலின் தாயார் திருநாமம் செங்கமலவல்லி. இவரது கோயில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதாகும். கருவறையில் மூலவர் ராஜகோபாலர் நான்கு கைகளுடன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். பொதுவாக பெருமாள் கோயில்களில் வலது கையில் சக்கரமும் இடது கையில் சங்கும் வைத்திருப்பார். ஆனால் இந்த திருத்தலத்தில் வலது கையில் சங்கும் இடது கையில் சக்கரமும் வைத்திருக்கும் கோலத்தில் அருள்பாலிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. கிருஷ்ணராக அவதரித்த மகாவிஷ்ணு குருட்சேத்திர போரின் போது அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். போரில் ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டேன் என்று உறுதி பூண்டிருந்த அவர் போர் அறிவிப்பிற்காக சங்கு மட்டும் வைத்துக் கொண்டார். அவரது சங்கின் ஒலியை கேட்டதுமே எதிரிப்படையினர் அஞ்சி நடுங்கினார்கள். இவ்வாறு கிருஷ்ணர் குருட்சேத்திர போரின் போது வலது கையில் சங்கு வைத்து ஊறியதன் அடிப்படையில் இங்கு மகாவிஷ்ணு வலது கையில் சங்கு வைத்தபடி காட்சி தருகின்றார். வலது கையில் இருக்க வேண்டிய சக்கரம் இடது கையில் மாறி இருக்கின்றது. சிவன் சன்னதிகளில் தான் கோஷ்டத்தில் விநாயகர் இருப்பார். ஆனால் இந்த கோயிலில் பெருமாள் சன்னதி கோஷ்டத்தில் விநாயகர் இருப்பது தனிச்சிறப்பாகும். மேலும் கோஷ்டத்தில் ஒரு கையில் தண்டம், மற்றொரு கையில் பிரயோக சக்கரத்துடன் காட்சி தரும் இரண்டு பெருமாள் திருமேனிகளையும் தரிசிக்கலாம். வடக்கு கோஷ்டத்தில் வலது காலை மடக்கி அமர்ந்து இடது கையை தரையில் ஊன்றியபடி பிரயோக சக்கரத்துடன் பரமபதநாதர் காட்சி தருகின்றார். இவரிடம் வேண்டிக் கொள்வதற்கு மோட்சம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கின்றது. வாருங்கள் அன்பர்களே, இப்படிப்பட்ட வித்தியாசமான திருக்கோயிலை தாங்களும் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
मौळिमालामिलन् मत्तभृङ्गीलता भीतभीतः प्रिया विभ्रमालिङ्गितः स्रस्तगोपीकुचा भोगसम्मेलितः सञ्जगौ वेणुना देवकीनन्दनः सञ्जगौ वेणुना देवकीनन्दनः।
चारुचामीकराभास भामा विभुः वैजयन्ती लता वासितो उरस्थलः नन्दबृन्दावने वासिता मध्यगः सञ्जगौ वेणुना देवकी नन्दनः सञ्जगौ वेणुना देवकी नन्दनः। बालिका तालिका ताळलीलालय आसङ्ग सन्दर्शित भ्रूलता विभ्रमः गोपिका गीत दत्तावदान स्वयं सञ्जगौ वेणुना देवकी नन्दनः सञ्जगौ वेणुना देवकी नन्दनः। पारिजातं समुद्धृत्य राधावरो रोपयामास भामागृहस्याङ्गणे शीतशीते वटे यामुनीये तटे सञ्जगौ वेणुना देवकी नन्दनः सञ्जगौ वेणुना देवकी नन्दनः देवकी नन्दनः। आ आ।
கற்று கரவை கணங்கள் பல கரந்து கற்று பறவை கணங்கள் பல கரந்து செற்றாத்திரளழிய சென்று சேரு செய்யும் செற்றாத்திரளழிய சென்று சேரு செய்யும் குற்றமொன்றுமில்லாத கோவலதம் போர்க்கோடியே குற்றமொன்றுமில்லாத கோவலதம் போர்க்கோடியே புற்றரவல்குல் புனமயிலே போதாராய் புற்றரவல்குல் புனமயிலே போதாராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும்.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.